ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு மீனை பார்க்கும்போது நார்மல் ஸ்டிங்ரே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையில் இவைகள் ஸ்டிங்ரேவே கிடையாது. இதுங்க தான் electric ray. உங்களால் கிட்டத்தட்ட 220 வால்ட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை ஷாக்காக கொடுக்க முடியும். இந்த மீன்கள் வந்து இரையை வேட்டையாடுறதுக்கு இதுதான் முக்கியமாக பயன்படுத்துது. அதே மாதிரி இரைங்க இருக்க இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கும் இதுங்களோட மின்சார உள்வாங்கிகளை தான் பயன்படுத்துது. இந்த மீன்கள் ரொம்ப அருமையாகவே மீன்களை வேட்டையாடி உண்ணக்கூடியவை. அதுக்கு பெரும்பாலும் இதோட கரண்ட்டை தான் இதுங்க பயன்படுத்து. வேட்டையாடுறதுக்கு மட்டும் இல்லாமல் இதுங்களை பாதுகாக்கிறதுக்கும் இதுங்க வந்து எலக்ட்ரிக் வேவ்ஸ் தான் நம்பி இருக்குதுங்க. ஏன் ஒரு சொரா மீனால் கூட அது அவ்வளோ சுலபமாக நெருங்கி கொல்லவோ இல்லை வேட்டையாடவோ முடியாது. அந்த அளவுக்கான எலக்ட்ரிக் வேவ்ஸை பயன்படுத்தி அவ்வளோ சுலபமாக தப்பிச்சு உயிர் வாழக்கூடிய தன்மை கொண்டதுங்க இதுங்க. இந்த மீன்கள் இயற்கையிலே பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கும். பொதுவாகவே இதுங்க மித வெப்ப அப்புறம் வெப்ப பகுதியில் தான் அதிகமாக உயிர் வாழுது. இவைகள் பெரும்பாலும் மண்ணுக்குள்ளேயே புதஞ்சிருக்க தான் ஆசைப்படுதுங்க. இந்த மீன்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.